வணக்கம் மாணவர்களே. வகுப்பு 4 தமிழ், பாடம் 24 மலையும் எதிரொலியும். மலையும் எதிரொலியும் லெசனில் தந்தை மகன் ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் மலைப்பகுதியில் நடந்து போயிட்டுருக்குறாங்க. அப்போ மகன் என்ன பண்ணுறான்னா கீழே விழுந்துடுறான். கீழே விழுந்தால் நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோம்? ஆன்னு கத்துவோம்ல. அதே போல் அந்த பையனும் ஆ அப்படின்னு கத்துறான். கத்துனோடனே அந்த மலையும் என்ன பண்ணுது? ஆ அப்படின்னு கத்துது. யார் நீ அப்படின்னு அந்த பையன் கேட்குறான். அந்த மலையும் அதுக்கு யார் நீ அப்படின்னு பதில் கேட்குது. உன்னை எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். சொன்னோன்னே அதுக்கு அந்த மலையும் என்ன சொன்னிச்சான்? உன்னை எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது அதே போல சொன்னிச்சான். அந்த பையனுக்கு கோவம் வந்துருச்சு. என்ன பண்ணுறதுனே தெரில. உன்னால் நேரில் வர முடியாதா அப்படின்னு கேட்குறான். அந்த மழையும் என்ன சொல்லுதான்? உன்னால் நேரில் வர முடியாதா அப்படின்னு கேட்குதான். என்ன பண்ணுறதுனே தெரியல. அவங்க அப்பாட்ட போய் சொல்கிறான். அப்பா இங்கே பாருங்கப்பா, நான் சொல்கிறதெல்லாம் இந்த மலை சொல்லிக்கிட்டே இருக்குது, ஏன்பா அப்படி சொல்லுது அப்படின்னு அந்த பையன் அவங்க அப்பாட்ட போய் சொல்கிறான். அவங்க அப்பா என்ன பண்ணுறாங்கன்னா, நீ ஒரு வெற்றி வீரன் அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாங்க. அதுக்கு அந்த மலையும் என்ன சொன்னுச்சு? நீ ஒரு வெற்றி வீரன் அப்படின்னு சொன்னுச்சு. அப்பா நீங்கள் சொல்கிறதையும் இந்த மலை திரும்பி திரும்பி சொல்லிக்கிட்டே இருக்குப்பா அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். ஆமா பையா, ஆமா பையா, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா எதிரொலிகள். இந்த எதிரொலிகள் எதனால் நமக்கு கிடைக்குது அப்படின்னா, நாம் தரதை தான் அது நமக்கு திரும்பி கொடுக்கும். நம்மளுடைய வாழ்க்கை நம்மளுடைய செயல்பாட்டினுடைய எதிரொலிகள் தான். அடுத்தவர் உன் மீது அன்பு செலுத்த வேணும்னு நீ நினச்சினா அடுத்தவங்க மேலே நீ அன்பு செலுத்தணும். நீ மற்றவர்களிடம் அதிகமான திறமையை எதிர்பார்த்தா முதல்ல உன்னுடைய திறமையை அதிகரித்து கொள்ளணும். நாம் எதை கொடுக்கிறோமோ அதையே வாழ்க்கையும் நமக்கு திரும்பி கொடுக்கும். உன்னுடைய வாழ்க்கை எதிர்பாராமல் நடக்கும் ஒன்று இல்லை, அது உன்னுடைய எதிரொலிகள் தான். இப்போ புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு தந்தை மகனை பார்த்து கேட்குறாங்க. ஓ, நன்றா புரியுது அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனு சொல்கிறான். இந்த பாடத்துலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? நாம் செய்கின்ற செயல்களே நம் நன்மையையும் தீமையையும் விளைவிக்கின்றன. நன்றி மாணவர்களே.